இந்த கிளைமேட்டை பார்த்தோம் அப்படின்னா ஒரு சாதாரண சம்மர் டே கிளைமேட் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து கிறிஸ்மஸ்க்கு அடுத்த நாள், அதாவது 26/12/2024 அன்றைக்கி காலையில் விடிய காலையில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஆனால் அப்படியே 10 மணிக்கு மேலே கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த கிளைமேட் சேஞ்சஸ்னாலேயோ என்னவோ இல்லை வேறு எதுனாவா என்னன்ட்டு தெரியல, கோல்டாக இருக்கிறதுனாலையோ என்னவோ தெரியல, வீட்டில் அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே ஃபீவர் இருந்தது. அப்பா மட்டும் டாக்டர்கிட்ட போனார், அம்மா போகல. மெடிக்கல் ஷாப்லேயே மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டாங்க. அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஷிவரிங்காக இருந்ததுனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். இன்ஜெக்ஷன் போட்டு திரும்பியும் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். டாக்டரோட அட்வைஸ் என்ன அப்படின்னா, இந்த கிளைமேட்டில் வெளியில் போகும்போது மாஸ்க் போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் அப்பா வந்து ரொம்ப விடிய காலையில் வந்து வாக்கிங்லாம் போவார். அதெல்லாம் ஒரு 2-3 டேஸ்க்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யாருக்காவது இந்த மாதிரி வைரல் ஃபீவர் இருந்ததுன்னா நீங்களும் வீட்டில் சேஃபாக இருங்க. எங்கள் வீட்டில் வந்து இந்த பெட்ரூமை வந்து நான் பெருசாக கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா காலையில் வந்து பெருக்கி மாப் போடுறதுக்கு கரெக்டாக இருக்குது. எங்கள் பெட்ரூமில் வந்து நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். மார்கழி மாதம் வேறு கோலம்லாம் போடணும் அப்படின்றதுனால காலையில் வந்து இந்த பெட்ரூம் சைடே வரமாட்டேன். அதனால் இப்போ இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடச்சிது லீவ் போட்டு வீட்டில் இருந்ததுனால, அதனால் இதை நான் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். என்ன தான் நம்ம வீட்டை க்ளீன் பண்ணி மாப் போட்டாலும் சரி, ஆனால் நம்ம பெருக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ மண் வரும். எங்கடா இருந்து இது வருது அப்படின்னு தோணும்.
நம்ம வெளியில் வேலைக்கு போகிற உமனாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிற உமனாக இருந்தாலும் சரி, நமக்குன்னு மட்டும் எப்படி இந்த வேலை புதுசு புதுசாக முளைச்சி வருமோ தெரியாது. அவ்வளோ வேலை இருக்கும் வீட்டில். நான் கூட காலையில் லீவ் போடும்போது யோசித்தேன், அப்பாடா இன்றைக்கி நம்ம லீவ் போட்டாச்சு, கொஞ்ச நேரமாவது தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே எதுவும் அப்படி நடக்கவே இல்லை. காலையிலேருந்து இப்போ வரைக்கும் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளே நம்மளை ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு போய் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு யோசித்தா கூட நடுவில் யாருன்னா வந்து எழுப்பி விட்டுருவாங்க. ஒன்று எங்கள் அம்மா, இல்லைனா அப்பா, இல்லைன்னா ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியோ இல்லை நேரில் வந்து கூப்பிட்டு எழுப்பி விட்டுருவாங்க. அதுக்கு நம்மளுக்கு லீவ் போடாமல் பேசாமல் வேலைக்கு போயிருந்தாவது ஒரு நாள் சம்பளமாவது மிச்சமாக இருக்கும். நமக்கு எப்போவுமே இப்படி தான் நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் எல்லாமே நடக்கும். சாமிக்கு தினைக்கும் பூஜைக்காக நெய்வேத்தியத்துக்கு வாங்கி வச்சுருந்தேன் பழம்லாம். ஆனால் வாங்கி வச்சிருந்தேன் பேர், சாப்பிடவே கிடையாது. அப்படி அப்படியே தான் இருக்குது. பசங்களுக்கு ஸ்கூல் இருந்தாவாச்சும் நம்ம வந்து ஸ்நாக்ஸ்க்கு வச்சு அமுச்சு விட்டுறலாம். ஆனால் இப்போ ஸ்கூலும் பசங்களுக்கு லீவாக இருக்கும் போது இப்போ வந்து இது எல்லாமே அப்படியே நின்று போச்சு. வேறு எதுனா ஸ்நாக்ஸ் வாங்கி தந்தால் அதெல்லாம் உடனே காலியாகிடும், அதாவது பேக்கெட் ஸ்நாக்ஸ்லாம். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம வந்து வாண்டடாக அவங்கள கூப்பிட்டு உள்ளே இறக்குனா தான் இறங்கும்.
தம்ப்நெயிலில் செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் கொடுத்துருப்பேன். எனக்கு தெரிஞ்சு செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படின்னா நம்மளை நம்மளே ஸ்டடி பண்ணிக்கிறது தான். நான் சின்ன போதாக இருக்கும் போதெல்லாம் எனக்குள்ளே நானே பேசிக்கிறது உண்டு. நம்ம இப்படிலாம் பண்ணணும், அதாவது நான் எப்போனா ஒரு 6th 7th படிக்கிற ஸ்டேஜில் அப்போ வந்து நானே எனக்கு சொல்லிப்பேன், நம்ம இப்படி பண்ணணும், இப்படி பண்ணால் நம்மளுக்கு வந்து படிக்கிறதுக்கு டைம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே நானே பேசிப்பேன். வெளியில் பார்க்குறதுக்கு லூசுத்தனமாக இருக்கும். ஆனால் வந்து இப்படி தான் நம்ம செல்ஃப் மோட்டிவேட் பண்ணணும், ஏன்னா அதுதான் நம்ம செல்ஃப் ஸ்டடி அப்படின்னும் சொல்லலாம். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய படிப்பாளியோ அறிவாளியோலாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான். 6th 7th படிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஒரு பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். மோஸ்ட்லி எல்லா சப்ஜெக்ட்லேயுமே ஃபெயில் ஆவேன். அப்புறம் ஒரு 6th 7த்துக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அப்போ தான் ரீடிங் ப்ராக்டிஸே எனக்கு வந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரீடிங் ப்ராக்டிஸ் எடுத்து அப்புறம் படிக்க கற்றுக்கிட்டு, அதுக்கப்புறம் நான் எழுத கற்றுக்கிட்டு ஹேண்ட் ரைட்டிங்லாம் கொஞ்சம் நீட் பண்ணி அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் என்ன ஸ்டடி பண்ணிக்கிட்டேன். இப்போ கூட நான் ஒரு ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறேன். அங்கேயுமே நிறைய பசங்களுக்கு வந்து ரீடிங் ப்ராக்டிஸே இருக்க மாட்டேங்குது. ஏன்னா because of mobile அப்படின்னு சொல்லலாம். என் பசங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சில பசங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பசங்க, ஸ்டடீஸில் நல்லா கவனமாக இருக்கிற பசங்க வந்து ரீடிங் வந்து தன்னாலே வந்துடுது. ஆனால் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்க பசங்களுக்கு வந்து இந்த மொபைலில் வந்து வாய்ஸ் சர்ச்சுன்னு இருக்கு இல்லையா, ஸோ அதில் கொடுக்குறாங்க, அதனால் வருது. அந்த ஸ்பெல்லிங்குன்றது அந்த ப்ரனவுன்சியேஷன்றது இன்னும் கொஞ்சம் கரெக்டாக தெரிய மாட்டேங்குது, ரீடிங்கும் வர மாட்டேங்குது. இப்போ இருக்கிற பசங்க மோஸ்ட்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாய்ஸ் சர்ச் தான் கொடுக்குறாங்க. யாரும் போயிட்டு அந்த ஸ்பெல்லிங்கை டைப் பண்ணுறதே கிடையாது, ஜஸ்ட்டு வாய்ஸ் சர்ச் கொடுக்குறாங்க, அது அப்படியே வருது. முன்ன மாதிரி இப்போ வந்து நம்ம போயிட்டு ரீடிங் அந்த லைப்ரரியில் போய் ரீட் பண்ணுறதோ இல்லை வந்து நார்மலாக ஒரு லெசனை வந்து நம்ம ரீட் பண்ணுறதோலாம் கிடையாது. ஆஃப்டர் கொரோனா வந்து இந்த ரீடிங்கே கொஞ்சம் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். அதனால் ஒரு ஸ்பெல்லிங்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதும் ரீடிங் ப்ராக்டிஸும் ஒரு குழந்தைக்கு மஸ்ட்டு. எல்லா நேரமே நமக்கு வாய்ஸ் சர்ச் வந்து உதவிடாது. நமக்குன்ட்டு வந்து ஒரு நாலேஜ் இருந்தாலே ஒழிய நம்ம வந்து சர்வை பண்ண முடியும் இல்லையா. இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வெளியில் போய் கோலம் போடலான்னு பார்த்தாக்கா சொட்ட சொட்ட மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. இதில் வந்து நம்ம கலர் கோலம்லாம் போட்டால் அப்படியே ஒட்டிரும், அதில் ஒன்றுமே தெரியாது வேறு. சரி எதுக்கு கலரை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு கம்பி கோலம் தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி நம்ம எதுவும் வரையெல்லாம் போகிறதில்ல, வரைஞ்சி அதுக்கு கலர் கொடுக்கணும் அப்படின்னா தான் லேட் ஆகும். சிம்பிளாக தானே போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பூஜை வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பூஜை வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பூவெல்லாம் பழைய பூவெல்லாம் எடுத்து போட்டுட்டு புது பூ மாற்றி வச்சுட்டாச்சு.
எனக்கே சில டைமில் ஆச்சரியமாக இருக்கும், நம்மளா இது 3 மணிக்கெலாம் எழுந்துச்சி இவ்வளோ சீக்கிரம் குளிச்சுட்டு இவ்வளோ வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து வீட்டில் மாலை போட்டிருக்கிறது அப்படின்றதுனால கொஞ்சம் பயத்தோடு செய்கிறோம். இல்லைன்னா நமக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்கும் செய்யலைன்னா இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து செய்கிறோம். இந்த 2 மாதமாக என்னுடைய ரொட்டீன் எப்படி இருக்குது அப்படின்னா, காலையில் 3 o'clock எழுஞ்சி வீடை பெருக்கி மாப் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு மற்ற பூஜை வேலைகள்லாம், அதாவது பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு படத்துக்கு வந்து புது பூ மாற்றி வைக்கிறது. அதே போல் நம்ம வீட்டுக்கு வெளியில் வந்து வாசலாண்ட ஒரு பிள்ளையார் இருக்கார், அவருக்கு விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே விளக்கேற்றி வச்சுருவேன். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணுவேன். கோலம் போட ஆரம்பித்தேன் அப்படின்னா எனக்கு வந்து எப்படியும் வந்து ஒரு 1.5 ஹவராவது தேவைப்படும். கார்த்திகை மாதத்தில் போடலை, சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். ஆனால் இப்போ மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக நான் வந்து இந்த மாதிரி கலர் கோலம் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் நான் பைத்தியம் கூட. ஸோ அதனால் கண்டிப்பாக போட்டே ஆவேன். இப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால என்னால் போட முடியல. இந்த ஒரு 2 டேஸாக வந்து நல்ல மழை. ஆக்சுவலாக இந்த மாதிரி கிளைமேட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். நல்ல சில்னஸாக இருக்குது, மழை நல்லா பெய்யுது, அதனால் இந்த கிளைமேட் ரொம்ப பிடிக்கும் தான். ஆனால் நான் கோலம் போடுறதே இந்த மழை வந்து கெடுக்குது. ஸோ எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்போவுமே நான் வந்து என்ன பண்ணுவேன், ஒரு 3 இயர்ஸாக வந்து நான் இங்கே இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து கோலம் போட்டுட்ருக்கேன். கோலம் போட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைப்பேன். அந்த ஸ்டேட்டஸை எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு பார்ப்பேன். நான் போட்ட கோலத்தையே, நான் போட்ட அந்த கோலத்தோட வீடியோவே 10 வாட்டி 15 வாட்டி பார்த்து பார்த்து ரசிப்பேன். ஸோ இப்போ எனக்கு அது ஒரு 2 நாளாக மிஸ்ஸிங். அது ரொம்பவுமே மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த 3 வருஷத்தில் மார்கழி மாதத்தில் ஏதோ ஒரு நாள் 2 நாள் தான் இந்த மாதிரி மழை பெஞ்சு கெடுத்து விடும். ஆனால் இப்போ கண்டினியூஸாக இப்போது ஒரு 2 நாள், முன்னாடி ஒரு 2 நாள், ஸோ 4 நாள் போயிடுச்சு. எனக்கு அந்த கோலம் போடுறது, அதுவும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரைகிறது, இந்த பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் பூக்கள் வரைகிறது, அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது நார்மல் கோலம் மாதிரி இல்லாமல் இந்த வரைகிறது கொஞ்சம் எல்லார் கோலத்தையும் பார்க்கும்போது நம்ம கோலம் கொஞ்சம் யூனிக்காக தெரியும். அப்படின்ற இருக்கும்போது எனக்கு அது கொஞ்சம் ஹாப்பினஸாக இருக்கும். போடவுமே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எங்கள் வீட்டாண்ட இருக்கவங்க கூட கேட்பாங்க, என்ன காம்படிஷனுக்கு போகிற மாதிரி இப்படிலாம் கோலம் போட்டுட்டு இருக்க, இவ்வளோ நுணுக்கமாக போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் இது வந்து எனக்கு ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டு, ரொம்ப பிடிக்கும். எனக்கு முதுகு வலித்தாலும் தலை வலித்தாலும் பாடி பெயின் இருந்தாலும் அன்றைக்கி போட்டால் தான் எனக்கு டேவே கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி கோலம் ரொம்ப சிம்பிளாக போட்டுட்டோம் அப்படின்றதுனால சமையல் வேலைக்கு வந்தாச்சு.
ஹஸ்பண்ட்க்கு இந்த வாரம் ஃபுல்லாகவே ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு. ஃபஸ்ட் ஷிஃப்ட்டுனா காலையில் 7 மணிக்கெலாம் கிளம்புற மாதிரி இருக்கும். இந்த ஷிஃப்ட்டு வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நம்ம 7 மணிக்கெலாம் சமைக்கணும் அப்படின்றத யோசிக்கும் போது கஷ்டமாக இருக்கும். சரி செஞ்சு தானே ஆகணும், இன்றைக்கி வேறு கோலம் போடுற வேலை இல்லை, அதனால் சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். நான் கட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவரை கட் பண்ண சொல்லிட்டு நான் போயிட்டு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். சில பேர்லாம் காலையில் எழுந்தா டிஃபனு, மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ரைஸு, அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து லைட்டாக டின்னருக்கு எதுனா டிஃபன் அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் அப்பா அந்த மாதிரி. ஆனால் என் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி கிடையாது. 3 வேளையும் சாப்பாடு கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சாப்பிட்டுப்பார். என்ன ஒன்றுன்னா அவருக்கு தொட்டுக்க ஏதாவது இருக்கணும். அதாவது சைடிஷ் இருந்தால் மட்டுமே அவருக்கு சாப்பாடு உள்ளே இறங்கும். ஆனால் அதுதான் இப்போ காலையில் பெரிய பிரச்சனையே. தனியாக பொரியலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவும் செய்ய முடியல. நான் ஒயிட் ரைஸு, ஒரு குழம்பு, இல்லைன்னா ஒரு பதார்த்தம் அந்த மாதிரி எதுனா ஒன்று வச்சு விட்டுறது. அவங்க கேன்டீனில் வந்து இருக்கும். இப்போ மாலை போட்டிருக்கிறதுனால அவரால் கேன்டீனில் சாப்பிட முடியல. பட் சைட் டிஷ்க்கு மட்டும் எதுனா எடுத்துக்கிறேன், நீ ஒயிட் ரைஸ் மட்டும் கட்டு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ஒயிட் ரைஸு இல்லைன்னா எதுனா ஒரு குழம்பு மாதிரி வச்சு கட்டி கொடுத்துருவேன். காலையிலையும் அதே ரைஸை சாப்பிட்டுட்டு போயிடுவார். எனக்கு டிஃபன் தான் வேணும் அப்படின்லாம் டிமாண்ட் பண்ண மாட்டாங்க. இந்த சமையல் வேலை செய்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னவோ பெரிய மலை மாதிரி தெரியும். ஆனால் செய்ய ஆரம்பிச்சிட்டோன்னா 10 நிமிஷம்தான் டக்குன்னு முடிஞ்சிரும். அந்த 10 நிமிஷம் சோம்பேறித்தனத்துக்காக நம்ம வாழ்க்கையில் நிறைய செலவு பண்ணியிருப்போம் போல். ஏன்னா முன்னாடிலாம் மாலை போடுறதுக்கு முன்னாடிலாம் வேலையை விட்டு வந்தேன்னா கொஞ்சம் டயர்டாக இருக்கும் எனக்கு. அதனால் வந்து ஹஸ்பண்டை வந்து ஹோட்டலில் வாங்கிட்டு வர சொல்லி நிறைய வந்து ஹோட்டலில் வாங்கிட்டு வர சொல்லி தான் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்சு. இப்போயும் நான் வேலைக்கு தான் போகிறேன், அதே வேலைக்கு தான் போகிறேன், அதே சேம் டைமிங் தான். ஆனால் இப்போ எப்படி என்னால் முடியுது? இதுக்கு காரணம் வந்து முக்கியமாக என்னோடய சோம்பேறித்தனம். இது நல்லாவே எனக்கு தெரியுது இப்போது. இப்போ எது செஞ்சாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, சாம்பார் வச்சாலும் சரி, எதனா கூட்டு பொரியல் வச்சாலும் சரி, கண்டிப்பாக ஒரு 1/2 அன் ஹவர் தான். அதுக்கு மேலாம் டைம் எடுக்கிறதே கிடையாது. ஆனால் நான் வந்து இது வந்து பெரிய விஷயமா நினச்சிட்டு செய்யணுமே அப்படின்னு அலுப்பப்பட்டுக்கிட்டு இப்படியே விட்டுட்டேன். ஆனால் இதுக்கு மேலே இதை நம்ம கண்டினியூ பண்ணக்கூடாது, இதே ஃபாலோ பண்ணணும், நம்ம இப்போ எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதை அப்படியே கொண்டு வரணும் லைஃப்பில் அப்படின்னு யோசித்து வச்சுருக்கேன். ஆனால் இது எது வரைக்கும் போகும்னு தெரியாது. மோஸ்ட்லி வந்து நாங்கள் முன்னாடி ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அவுட் சைட் ஃபுட்ஸ் வந்து நிறைய சாப்பிடுவோம். ஆனால் இப்போ ஒரு 2 மந்த்ஸாக வந்து அவுட் சைட் ஃபுட்ஸே சுத்தமாக கிடையாது. நாங்கள் வீட்டில் என்ன செய்கிறோமோ அதை தான் நாங்கள் சாப்பிட்றோம். அது எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருவோம். இது ஏன் நம்மளுக்கு நார்மல் டேஸில் இருக்க மாட்டேன்து அப்படின்னு தான் புரிய மாட்டேன்து. முடியலையா ஹோட்டலில் வாங்கு சாப்பிட்டுக்கலாம், இல்லை நம்மளுக்கு டயர்டாக இருக்கா ஹோட்டலில் வாங்கு சாப்பிட்டுக்கலாம், இல்லை டேஸ்ட்டாக இல்லையா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், இப்படி தான் தோணுது.
ஆனால் இந்த பழக்கத்தை நம்ம மாற்றியே ஆகணும். அப்படி சாப்பிட்டு நம்மளுக்கு வந்து நிறைய காசு கொடுத்து சாப்பிட்றோம், அதில் வயிறும் நிறைய மாட்டேனுது. ஏதோ ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு படுக்கிற மாதிரி இருக்கும். இதுவே நம்ம வீட்டில் செஞ்சோன்னா குவான்டிட்டி நிறையா செய்வோம். காசு செலவு பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம குவான்டிட்டி கொஞ்சம் நிறையா செய்வோம். நிறைவாக வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு நம்ம தூங்குற மாதிரி இருக்கும். ஹஸ்பண்ட்க்கு வந்து தேங்காய் போடாமல் செஞ்சு கொடுத்துட்டேன். ஆனால் நான் வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டு கொஞ்சம் தண்ணியாக குழம்பா எடுத்துகிட்டு போயிட்டேன். கூடவே எனக்கு அப்பளமும் வறுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.